Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால தொடர்ந்து நாம் தியானித்து கொண்டு வந்த ஒரு காரியம், கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை தொடர்ந்து தியானித்தோம். அதிலும் குறிப்பாக எபேசியர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திற்கு பின்பு அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்களே அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சொல்கிறார். எப்படி எண்ணில் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே வருகிறார். அதை நாம் தியானித்தோம். இன்றைக்கு தேவ கிருபை பிரசன்னமாகி நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை தியானிக்க போகிறோம். அதனால தான் செய்திக்கு தலைப்பு தேவ கிருபை போதிக்கிறது என்ன. இன்றைக்கு தேவ கிருபையை குறித்து தவறான போதனைகளும் தவறான உபதேசங்களும் பெருகிவிட்டது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ கிருபை பிரசன்னமாகி நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உடன் ஊழியக்காரனாகிய தீத்துவுக்கு மிக அழகாக எழுதுகிறார். நான் வாசிக்கிறேன் பாருங்கள். தீத்து ரெண்டாவது அதிகாரம், அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் ரெண்டாவது அதிகாரத்தில் ரொம்ப அழகாக போட்டிருக்கு. ஏனெனில் பதினோராம் வசனத்திலிருந்து படிக்கிறேன். பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று இந்த மூன்று வசனங்களையும் தயவு செய்து நீங்கள் ஒரு முறை வாசித்து பாருங்கள். நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அருளத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி. அப்ப எல்லா மனுஷரையும் ரட்சிப்பது தேவனுடைய கிருபை. வசனம் சொல்லுகிறது, இது நம்மால் உண்டானது அல்ல, அவரால் உண்டானது. கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்படுகிறோம். இது மனிதனால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. அது நூற்றுக்கு நூறு உண்மை. அதை தொடர்ந்து இருக்கிற வார்த்தைகளை இன்றைக்கு மனுக்குலம் கிறிஸ்தவம் கவனிக்க தவறிவிட்டது. தேவ கிருபை பிரசன்னமாகி நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை இன்றைக்கு கிறிஸ்தவ ஊழியர்களும் கிறிஸ்தவர்களும் கவனிக்க தவறிவிட்டோம். கிருபை எனக்கு எல்லாம் செய்துவிட்டது, எல்லாம் செய்துவிட்டது உண்மைதான். அந்த கிருபை நமக்கு போதிக்கிறவைகளை நாம் கவனிக்க வேண்டியது மிக அவசியம். வாசிக்கிறோம் பாருங்க, மறுபடியும் சொல்றேன். எல்லா ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவ பக்தியையும், கவனிங்க, நாம் அவ பக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து. எப்படி நாம் இந்த தேவ கிருபை பிரசன்னமாகி என்ன பண்ணுதான் தெரியுமா? நமக்கு ரட்சிப்பை மாத்திரம் அருளவில்லை, நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பி கொண்டிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது.
அப்போ தேவ கிருபை என்னையா போதிக்குது? தேவ கிருபை போதிக்கிற காரியம் என்ன? தேவ கிருபை நம்மை ரட்சிப்பது மாத்திரம் அல்ல, தேவ கிருபை நம்முடைய அநியாயங்களை கிருபையாய் மன்னிப்பது மாத்திரம் அல்ல, தேவ கிருபை நமக்கு ஒன்றை போதிக்கிறது. தேவ கிருபை நமக்கு என்ன போதிக்கு தெரியுமா? மறுபடியும் படிக்கிறேன். நாம் அவ பக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுக்கும்படி போதிக்கிறது. இன்னைக்கு லௌகிக இச்சைகளை நீங்க வெறுக்கிறீங்களா? அவபக்தியை வெறுக்கிறீங்களா? நீங்க பக்தியா இருக்கிறதுக்கு உங்களை தூண்டுறது கிருபை. உங்களுக்கு பக்தியா இருப்பதற்கு போதிப்பது கிருபை. இன்னைக்கு கிருபைங்கிற பேர்ல பக்தி இல்லாம பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டவர்கள் பெருகிவிட்டார்கள். அவர்கள் தேவனுடைய கிருபைக்கும் தேவனுடைய சிலுவைக்கும் பகஞ்சர். வசனம் சொல்லுது, தேவ கிருப பிரசன்னமாகி உங்களை ரட்சிக்கிறது மட்டுமல்ல, வசனம் அழகா சொல்லுது எப்படி? நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து, அதை வெறுக்கணும். அடுத்தது தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி. அப்ப இந்த உலகத்தில் நம்ம எப்படி ஜீவனம் பண்ணணுங்கிறத தேவ கிருப போதிக்குது. எப்படி போதிக்குது? மறுபடியும் சொல்றேன், தெளிந்த புத்தி உள்ளவர்களா, நீதி உள்ளவர்களா, தேவ பக்தி உள்ளவர்களா இந்த உலகத்தில் நம்ம ஜீவனம் பண்ணணும்னு சொல்லி கிருப உங்களுக்கு போதிக்குதான். இது கிருபை போதிக்கிற காரியம். அந்த மூன்று வசனத்தையும் சேர்த்து படிங்க. தீத்து ரெண்டாவது அதிகாரம் பதினொன்னு பனிரெண்டு பதிமூணு, இந்த மூணு வசனத்தை நீங்க சேர்த்து படிச்சீங்கன்னா சத்தியம் உங்களுக்கு விளங்கும். சரியா? அப்ப வசனம் சொல்லுது, நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி. அப்ப இவ்வுலகத்தில் நாம் ஜீவனம் பண்ணுவதற்கு நமக்கு போதிப்பது தேவ கிருபை. அது சொல்லுது, தெளிந்த புத்தியாயிரு, நீதி உள்ளவனாயிரு, தேவ பக்தி உள்ளவனாயிரு. ஏன்னா லௌகிக இச்சைகளையும் மேல போட்டிருக்கல, அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுக்கும். லௌகிகனா உலக இச்சை. பாட்டு படிப்போம், உலகம் எல்லாம் மாயை ஐயா, உலகம் எல்லாம் மாயை ஐயா, உம் அன்பு ஒன்றே போதுமையா, உம் அன்பு ஒன்றே போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ஃபாதர் ஐயா உண்மையா பாடினாரு. இன்றைக்கும் உலகத்தை வெறுத்து உண்மையாய் பாடுகிற தேவ மனிதர்கள் உண்டு. ஆனா வெறும் வாயளவுல பாடுறவங்களும் இருக்கிறாங்க. வாயளவுல பாடாதீங்க, உண்மையா பாடுங்க. உலகத்தை வெறுக்கணும். உலகம் உங்களை பகைக்கும். நீங்கள் உலகத்தான் அல்ல, மற்றவர்களைப் போல வாழ்வதற்கு அழைக்கப்பட்டவர்கள் அல்ல கிறிஸ்தவர்கள். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு அழைக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள்.
இப்போ கவனிங்க, லௌகிக இச்சைகளை வெறுக்கணுமா, அவபக்தியை வெறுக்கணுமா, புத்தி உள்ளவங்களா மாறணுமா, நீதி உள்ளவங்களா மாறணுமா, தேவ பக்தி உள்ளவங்களா மாறணுமா? அடுத்து சொல்றாரு, நாம் நம்பி கொண்டிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும், நம்ம என்ன நம்பிக்கிட்டு இருக்கோம்? பரலோகம். நாம் நம்பிக்கொண்டிருக்கிற ஆனந்த பாக்கியம் என்ன? பரலோகம். அடுத்தது போட்டிருக்கு, நாம் நம்பிக்கொண்டிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. இதாயா கிருபை போதிக்குது. இன்னைக்கு கிருபை தப்பு செய்ய நான் சொல்லிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க, கிருபை பெற்றாச்சு, எல்லா பாவத்தையும் ஆண்டவர் மன்னிச்சிருவாரு. கிருபை நீ பாவம் செய்வதற்கு லைசன்ஸ் கொடுக்கல, பர்மிஷன் கொடுக்கல. கிருபை உன்னை பாவம் செய்யாதபடி வாழ்வதற்கு கிருபை கொடுக்கும், உனக்கு உதவி செய்யும். பாவத்தில் ஒருவன் தெரிஞ்சோ தெரியாம விழுந்தா கூட உன்னை தூக்கி விடும். நீ மறுபடியும் மறுபடியும் பாவம் செய்வதற்கு, நீ துணிகரமாய் தேவனுக்கு விரோதமாய் செயல்படுவதற்கு ஒருபோதும் கிருபை துணை நிற்காது. அதை புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா கிருபை என்ன தெரியுமா சொல்லுது? நீ லௌகிக இச்சைகளை வெறுன்னு சொல்லுது, நீ அவபக்தியை வெறுன்னு சொல்லுது, நீ தெளிந்த புத்தி உள்ளவனாயிரு, நீ தேவ பக்தி உள்ளவனாயிரு, அதைத்தான் பேசுது. நீதி உள்ளவனாயிருன்னு கிருபை போதிக்குது. தொடர்ந்து கீழே என்ன போட்டிருக்கு? நாம் நம்பிக்கொண்டிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும், ஐயா பரலோகந்தாயா நம்முடைய விருப்பம், நம்முடைய எதிர்பார்ப்பு பரலோகம். ரெண்டாவது இயேசுனுடைய வருகை. அவர் சொல்றார், ரெண்டையும் சொல்றாரு, நாம் நம்பி கொண்டிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துனுடைய மகின் மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அப்போ கிருபை இதை தான் போதிக்குது. இயேசு கிறிஸ்துனுடைய வருகையையும் பரலோகத்தையும் நீ எதிர்பார்த்துக்கிட்டு இரு அப்படின்னு தான் கிருபை போதிக்குது. ஆனால் இன்னைக்கு நிறைய பேருக்கு இயேசுனுடைய வருகையின் மேலே நம்பிக்கை இல்லை, பரலோகத்தின் மேலேயும் அக்கறை இல்லை. அப்படி வாழ்வதற்கு கிருபை போதிக்கவில்லை. கிருபை உங்களுக்கு என்ன போதிக்குது? நீ பரலோகத்துக்கு போனோம், நீ நாம் நம்பிக்கொண்டிருக்கிறது ஆனந்த பாக்கியம். நேரம் இல்லை, அதுக்காக தான் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டு ஊழியம் செய்கிறவங்க நாங்கள் இருந்திருக்கோம் ஐயா. சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லாமல் எங்கள் பாப்பா கை குழந்தை, ஆறு மாத குழந்தைக்கு எங்ககிட்ட இருந்தது ஒரே ஒரு ரூபா. அந்த ஒரு ரூபாய்க்கு அப்போ முட்டை விலை ஒரு ரூபா. அந்த ஒரு ரூபா முட்டையை கிண்டி அவளுக்கு கொடுத்துட்டு நான் என்னுடைய மனைவியும் பட்னியாக இருந்திருக்கோம். அவருக்கு அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது வாமிட் பண்ணி வச்ச துணியை துவைக்கிறதுக்கு மூன்று ரூபா ஐம்பது பைசா கொடுத்து அரசன் சோப்பு வாங்குறதுக்கு வழி இல்லாமல் அந்த துணியை சேர்த்து வச்சுருந்துருக்கோம். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இன்றைக்கி இந்த ஊழியத்தில் போயிட்டு இருக்கோம்.
இந்த பூமிக்காக அல்ல. ஒரு ஆனந்த பாக்கியம் உண்டு, ஒரு நித்திய ஜீவன் உண்டு, அதற்காய் காத்திருக்கிறோம். அதே போல அவருடைய வருகைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஐயா. ஏன்னா தேவ கிருபை பிரசன்னமாகி இதைத்தாயா நமக்கு போதிக்குது. நாம் நாம் நம்பி கொண்டிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி இது நமக்கு போதிக்குது. இந்த போதனை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? கிருபை இன்னைக்கு கிருபையை தப்பாக போதிக்கிறாங்க. உன்னை மன்னிச்சிரும், உன்னை வாழ வச்சிரும், உன்னை என்ன வேணாலும் பண்ணிரும். நீ அறியாமல் இருந்து தென் செஞ்சா உன்னை மன்னிக்கும். நீ பலவீனமாக இருந்து செஞ்சா உன்னை மன்னிக்கும். நீ துணிகரமாக சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பு தேவனுக்கு விரோதமாய் செயல்படுவாய் ஆனால் விரோதிகளை பட்சிக்கிற கோபாய்க்கினதாக இருக்கும். யோசிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. அடுத்த வாரம் ஆண்டவர் என்ன சொல்றாரோ தியானிப்போம். God bless you.